எதுக்கு திடீர்னு தோண நம்ம சிவங்கிட்ட நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன எதுக்காக தண்டிக்கிறீங்க, தப்பு பண்ணது எங்க அப்பாவா இருந்தா அவர் பண்ண தப்புக்கு நான் எந்த வகையில பொறுப்பாவேன், ஏன் என்ன அள வைக்கிறீங்க, ஏதாவது பதில் சொல்லுங்க. எங்க அப்பா உங்களை அவமதிக்கிறாரு, எங்க அப்பா உங்களை மரியாதையா நடத்த மாட்டேங்கிறாங்கிற காரணத்துக்காக தான் என்ன அள வைக்கிறீங்களா, பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே அந்த சிவன் டப்புன்னு அங்க இருந்து மறைஞ்சு போயிடுறாரு. இந்த பக்கம் நம்ம சதியோ ஓன்னு அழுது ஒப்பாரி வைக்கிறாங்க. இந்த பந்தம் ஒண்ணு சேராது அப்படின்னா இந்த பந்தம் ஏன் ஆரம்பமாகணும், இந்த காதல் ஏன் முளைக்கணும், பிஞ்சிலேயே இதை கிள்ளி எரிஞ்சிருக்கலாமே, இப்ப வளர விட்டு ஏன் வேடிக்கை பாக்குறீங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பிரம்மலோகத்துல பார்த்தா நம்ம நாரதர் போய் அவங்க அப்பா பிரம்மர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. சதியோட விஷயத்துல அவங்க அப்பா தட்சனை விட சிவன் தான் முட்டுக்கட்டையா இருக்காரு, சிவன் ஏதோ ஒன்ன மறைக்கிறார், அதனாலதான் ஒவ்வொரு முறையும் சதி நெருங்க முற்படும் போது அவர் அதை தடுத்து நிப்பாட்டுறாரு, சொல்லாம கொள்ளாம ஓடி போயிடுறாரு. இந்த நிலை இப்படியே போய்கிட்டு இருந்தா எப்படி அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர முடியும்னு கேட்கிறாரு நம்ம நாரதர். இதை பத்தி நான் சிவன் கிட்ட பேசுறேன், சிவன் கிட்ட இதை பத்தி நான் எடுத்து சொல்றேன் அப்படின்னு நம்ம பிரம்மரே சொல்ல நாரதருக்கு சந்தோஷம். அந்த பக்கம் கைலாய மலையில சிவனுக்கு முன்னாடி அசுர குரு போய் என்னோட நடவடிக்கைகளுக்கு என்ன மன்னிச்சுக்கங்க, நீங்க அந்த மகாசபை கூட்டத்துல கலந்துக்கிறதா கேள்விப்பட்டதுமே எங்க நீங்க தேவர்கள் பக்கம் சாஞ்சிட்டீங்களோ அப்படின்னு ஒரு செகண்ட் நானே உங்களை சந்தேகப்பட்டுட்டேன். ஆனா உங்களுக்கு இந்த லெவலுக்கு அவமானப்படுத்துவாங்க, இந்த லெவலுக்கு உங்களை அசிங்கப்படுத்துவாங்கன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு. எப்பவுமே எங்களுக்கு நீங்க தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி சிவனை நோக்கி நம்ம அசுரகுரு கும்பிடுறாரு. ஒரு கால் ஏதாவது நீங்க இருக்கும்போது முன்ன பின்ன பேசணும்னா என்ன மன்னிச்சுக்கங்கன்னு வேற மன்னிப்பும் கேட்கிறாரு. அதுக்கு நம்ம சிவங்கிட்ட இருந்து வர்றது புன்னகை மட்டும்தான். சிரிக்கிறீங்களா, என் மீது உங்களுக்கு கோவம் இல்லையா அப்படின்னு நம்ம அசுரகுரு கேட்க, கோவமா உங்க மேலையா, அவங்களையே நாங்க எதுவும் சொல்லல, கோவப்படல, என் சார்பா பேசின ஒரே ஆளு நீ, உன் மேல நான் கோவப்படுவேனா அப்படின்னு கேட்கிறாரு நம்ம சிவன். இல்ல, அன்னைக்கு தட்சனோட பொண்ணான சதிய கைப்பற்ற சொல்லி சிறை பிடிக்க சொல்லி நான் தான் உத்தரவு போட்டேன், அதனாலதான் பனி புயல்ல வீசி அப்படியே அந்த பனி புயலையே சதிதேவிய தூக்குறதுக்கான ஒரு முயற்சி நடந்தது. ஆனா நீங்க நடுவுல வந்து சதிதேவியை காப்பாத்துனீங்க, அதுலயே உங்களுக்கு கோவம் இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன், என்ன மன்னிச்சுக்கங்க அப்படிங்கிறாரு நம்ம அசுரகுரு. நம்ம சிவனும் அந்த சம்பவத்தை நினைவு கூறுகிறார். தட்சனை பழி வாங்குறோம்னு சொல்லிவிட்டு அவங்க பொண்ணை தூக்கணும்னு நினைச்சது மடத்தனம், தட்சன் உங்களை அசிங்கப்படுத்தும் போதுதான் எனக்கு அந்த தப்பே புரிஞ்சது அப்படின்னு அசுரகுரு மறுபடியும் மன்னிப்பு கேட்கிறார். உங்களை அசிங்கப்படுத்தின அந்த கணத்திலேயே எனக்கு பொறுமை இல்லாம போயிடுச்சு, என் ராணுவத்தை போருக்கு ஆல்மோஸ்ட் கூட்டிட்டு வந்துட்டேன், இருந்தாலும் கடைசி நிமிஷத்துல நீங்க சற்று பொறுங்கிறதுனாலதான் நான் பொறுத்துக்கிட்டேன். உங்களுக்கு நடந்த அந்த அவமானத்தை பார்த்து என்னாலேயே பொறுக்க முடியலையே, எப்படி உங்களால பொறுத்துக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்கிறார். தட்சன் பண்ண தவறுக்கு கண்டிப்பா அவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம சிவன், தட்சன் இது வரைக்கும் பண்ண எல்லாமே என்ன பழி வாங்குறதுக்காக அவன் செய்யற முயற்சி, அவங்க வன்முறையை கையாளுறாங்கன்றதுக்காக நானும் வன்முறையை கையாள முடியுமா, பலிக்கு பலியெல்லாம் எனக்கு செட் ஆகாதுங்கிறார். இந்த பக்கம் நம்ம அசுரகுரு, தட்சன் உங்களை அவமதித்த அந்த சமயத்துல ஒரு பெரிய பிரளயமே ஏற்படும் நினைச்சோம், ஆனா நீங்க ஜம்முன்னு ஜிம்முன்னு உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். இன்னும் கண்டினியூ பண்றாப்ல அசுரகுரு, மகா காலன்னும் ருத்ரன்னும் பேர் வாங்கினவர் நீங்க, பயங்கர கோபக்காரர் ரோசக்காரர்னு பேர் வாங்கினவங்க நீங்க, அப்படி இருக்க தட்சனை மட்டும் நீங்க தொடர்ந்து மன்னிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு நம்ம சிவன், தட்சன் என்னோட எதிரி கிடையாது அப்படிங்கிறார். எப்படி தட்சன் தன்னோட எதிரி இல்ல அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அப்படியே கண்களை மூடி மறுபடியும் தியானத்துக்குள்ள மூழ்கிறாரு நம்ம சிவன். சரி, அப்பாயின்மெண்ட் முடிஞ்சு போச்சுன்ட்டு அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் ஒரு வணக்கத்தை போட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இந்த பக்கம் நம்ம நந்திக்கு சந்தோஷம். தட்சன் எதிரி இல்லைன்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அப்ப சொந்தக்காரர் அர்த்தமா? அப்போ தட்சன் மேல அவருக்கு கோபம் இல்லைன்னா தட்சனோட பொண்ண நம்ம சதிதேவிய சிவன் ஏத்துப்பாரோ அப்படின்னு நம்ம நந்திக்கு கொஞ்சம் சந்தோஷம். மறுபடியும் அரண்மனையில காமிச்சா நம்ம சதிதேவி மனசுல உடுக்க அடிப்பாங்க பாத்தீங்களா, அந்த உடுக்க சத்தம் படு பயங்கரமா கேக்குது. உடுக்க சத்தம் கேட்டாலே பக்கத்துல எங்கேயாவது சிவன் வந்து நிப்பாப்ல. அதனால காதை இருக்க பொத்திக்கிறாங்க. பொத்துனதும் அந்த உடுக்க சத்தம் நின்றுது. மறுபடியும் காதை திறந்தா மறுபடியும் அந்த உடுக்க சத்தம் கேக்குது. என்னடா அந்த சத்தம் சொல்லிட்டு சத்தம் வந்த திசையை நோக்கி இவங்க போய் பாக்குறாங்க. எட்டி பார்த்தா அந்த பக்கம் தெருவுல சிவனடியார்கள் நிறைய பேரு உடுக்கை அடிச்சுக்கிட்டு பூஜை போட்டுக்கிட்டே அப்படியே தெருவுல நடந்து வராங்க. அப்படி அவங்க நடந்து வரும்போது அவங்களோட கழுத்துல கிடக்கிற அந்த ருத்ராட்ச மாலையை பாக்குறாங்க. அதை பார்த்தது இவங்களுக்கு அந்த பிளாஷ்பேக் ஞாபகம் வருது. சிவனோட ருத்ர மாலையிலிருந்து ஒரே ஒரு ருத்ர கொட்டை மட்டும் அப்படியே உருண்டு வந்து கீழே விழுந்தது. அதை நம்ம சதிதேவி எபிசோடு 1ல எடுத்திருப்பாங்க. அதை அவங்க நினைவு கூர்றாங்க. அப்போ தனக்கான சந்தேகங்களுக்கு பதில் சொன்னது யாரு? நம்ம ததீசி குருநாதர். அதனால ததீசி கிட்டேயே போய் என்ன இதெல்லாம், ஏன் இதெல்லாம் நடக்குது, இது எல்லாத்தையும் தாண்டி எப்படி சிவனும் சதியும் ஒண்ணு சேர்றது அப்படின்னு இந்த விஷயத்தெல்லாம் ததீசி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவன் சொல்ல மறுக்கிற காரணத்தை ததீசி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து ததீசி இருக்கக்கூடிய அந்த மலையை நோக்கி சதிதேவி அப்படியே நடந்து போறாங்க. அந்த பக்கம் ததீசி பார்த்தா சிவலிங்கத்தை அப்படியே கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. மகத்துவமான ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படிங்கறத என் உள் மனசு சொல்லுது. அந்த தருணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதா ததீசி வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அரண்மனையிலேயே நம்ம சதிதேவி பயங்கர ஓட்டமா ஓடிக்கிட்டு இருக்காங்க. நேரா போய் ததீசியை பார்த்து தன்னோட சந்தேகத்தை தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கடம் கட்டி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ததீசி திரும்பி பார்க்காமயே என் அன்னை வந்து விட்டாள், சதிதேவி என்னை பார்க்க வந்து விட்டாள் அப்படின்னு பேசிக்கிட்டே திரும்புறாரு. சதியை பார்த்ததும் அம்புட்டு சந்தோஷம் அவருக்கு. சதிதேவியை பார்த்ததுமே உங்களுக்கு சொந்தமான ஒரு பொருளை நீங்க எபிசோடு 1ல விட்டு போயிட்டீங்க, இது இன்னும் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கு, நீங்க அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு காமிக்கிறாங்க. திரும்பி பார்த்தா அந்த ஒத்த ருத்ராட்ச கொட்டை நம்ம சதிதேவி இங்க சிவலிங்கத்துல போட்டு போயிருப்பாங்க எபிசோடு 1ல. அந்த ருத்ராட்ச கொட்டையை அவரை பாக்குறாங்க. என்றைக்காவது ஒரு நாள் நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த ருத்ராட்சிய நான் பாதுகாப்பா வச்சிருக்கிறேன், இது உங்களுக்கானது, எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்களும் அப்படியே மெதுவா போய் சிவலிங்கத்துக்கு அடியில இருக்கிற அந்த ருத்ராட்சிய அப்படியே கையில ஏந்துறாங்க. பழசெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க, சிவஸ்வரூபத்தை நினைச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் ததீசி கிட்ட தன்னோட சந்தேகத்தையே கேக்குறாங்க. நான் நினைச்சதுமே அந்த சிவன் வரார், எனக்கு முன்னாடி காட்சி தரார், ஆனா ஏதாவது கேட்டா விலகி விலகி போறார், தேடி வந்தா எதுக்காக வந்த, திரும்பி போ அப்படிங்கிறார், என்ன ஏன் அவர் ஏத்துக்க மாட்டேங்கிறார், அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. நான் வழிய வழிய வந்தாலும் அவர் ஏன் விலகி போறாரு, என்ன ஏன் இப்படி துக்கத்திலேயே வச்சுக்கிறாரு, ஏன் என்னோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்காத மாதிரி அவர் நடிக்கிறார், ஒருவேளை நான் பிரபஞ்ச அதிபதி தட்சனோட பொண்ணுங்கிறதுக்காகவா, அதுக்காக தான் என்னை ஏற்க மறுக்கிறாரா, மகாசபையில என்ன நடந்தாலும் அது எங்களோட காதலை பாதிக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. அவர் ஒரு யோகி அப்படிங்கிறது எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நான் அவரை லவ் பண்றேன், அந்த சிவனை நான் காதலிக்கிறேன், இனி என்னால திரும்பி என்னோட மார்க்கத்துக்கு வர முடியாது, பழைய நிலைமைக்கு என்னால வரவே முடியாது, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம ததீசி உங்க கேள்விகளுக்கான பதில் உங்களுக்கு முன்னாடியே இருக்குன்னு சொல்லிட்டு எதுக்கு இருக்கிற அந்த சிவலிங்கத்தையே காட்டுறாரு. என்ன சொல்ல வர்றாரு நம்ம ததீசின்னு புரிஞ்சுக்க அந்த சிவலிங்கத்தை இவங்க அப்படியே கையில ஆசையோட அப்படியே தொட்டு அப்படியே கண்ணை மூட அவங்களோட கனவுல மனுஷன் பாதி மனுஷி பாதி ஆண் பாதி பெண் பாதின்னு ஒரு உருவம் வந்து ஒரு பரதநாட்டிய ஆட்டம் ஆடுச்சு. அந்த காட்சி இப்ப உங்க முன்னாடி வந்து போகுது. அந்த உருவம் என்ன? ஆண் பாதியாவும் பெண் பாதியாவும் ஒரு பயங்கர ஆட்டம் போட்டது. அந்த ரூபத்தை இவங்க இன்னும் அந்த இருளையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த இருளுக்கு மத்தியிலிருந்து அப்படியே வெளிச்சம் முகத்துல மட்டும் அடிக்குது. அப்படியே பார்த்தா மிரண்டு போறாங்க. ஏன்னா அந்த உருவத்தில் ஒரு பாதி நம்ம சிவன், மறுபாதி நம்ம சதிதேவி தான். சிவன் பாதி சதி பாதின்னு ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல இருந்த அந்த உருவம் தான். அத இருள் விலகி இப்ப வெளிச்சத்துல பாக்குறாங்க. பார்த்ததும் அம்புட்டு சந்தோஷங்க, ஆனந்த கண்ணீரே வெடிக்கிறாங்க. சந்தோஷம் தாழல. பார்த்துட்டேன், கேட்டுட்டேன், சிவனின் சரிபாதி நான் அப்படிங்கறத நான் இப்ப புரிஞ்சுக்கிறேன். என்னோட எல்லா கேள்விகளுக்கு விடை கிடைக்காவிட்டாலும் என் காதல் கைகூடுங்கிறத மட்டும் நான் இப்ப முழுசா நம்புறதா சொல்றாங்க. ஏன் ஒவ்வொரு தடவையும் நான் நினைச்சாலே அந்த மனுஷன் முன்னாடி வந்து நிக்கிறாரு அப்படிங்கறத இப்ப என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவரின் சரிபாதி நான். அதனாலதான் நான் நினைச்சதும் அவர் வந்தார், பார்த்தார். அவரே விருப்பப்பட்டாலும் அவரால என்ன பிரிஞ்சு இருக்க முடியாது. நிறைய கேள்விகளுக்கு எனக்கு பதில் கிடைச்சு விட்டது. எங்க காதல் கைகூடுமோ அப்படிங்கிற பயமும் இனி எனக்கு இல்லை. இந்த ருத்ராட்சம் முதல் தடவை என் கையில கிடைக்கும் போதே அன்னைக்கே நான் அந்த சிவனை ஏத்துக்கிட்டா எவ்வளவு நாள் மிச்சம். ஏன் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இவ்வளவு காலமானது அப்படின்னு கூட யோசிக்கிறாங்க. அப்படியே ததிசிக்கிட்ட பேசி முடிச்சுட்டு அரண்மனை பக்கம் ஓடோடி வர்றாங்க நம்ம சதிதேவி. மாதங்கி இந்த பக்கத்துல இருந்து பாக்குறாங்க. சதி சிரிச்சுக்கிட்டே வரத பாக்குறாங்க. இந்த பக்கம் அரண்மனையில இருந்த நிறைய பேருக்கு டான்ஸ் ஆடுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. சதியை பார்த்தது அப்படியே தனியா கூட்டு போய் பேசுறாங்க. எங்க போன அப்படின்னு கேக்குறாங்க. என் சந்தேகங்களுக்கான பதில் எல்லாம் தேடி போனேன், எனக்கு எல்லா பதிலும் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைத்து விட்டதுன்னு சொல்லிட்டு ருத்ராட்சத்தை கையில ஏந்தி காமிக்க, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, கையை மூடுன்னு சொல்லிட்டு கையை மூடிட்டு என் கூட வா அப்படின்னு அவங்க திரும்பும் போது எதுக்கு பார்த்தா இவங்க அம்மா. ஐயோ, ருத்ராட்சத்தை இவங்க பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல. இவங்க ரெண்டு பேருக்கு அப்படியே அள்ளு விட்டுருது. இருந்தாலும் சதி பெருசா பயப்படல, சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எங்க போன, சொல்லாம கொள்ளாம எங்க போன அப்படின்னு அம்மா கேக்குறாங்க. நடுவுல நம்ம மாதங்கி புகுந்து, இல்ல நான் தான் அவளை வெளியில அனுப்பிச்சேன், சும்மா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க ஒரு மாதிரியா இருக்குன்னா, சரி அப்போ காட்டு பகுதிக்கு போ, மான்கள் துள்ளி விளையாடுறத பாரு, மனசுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும்னு நான் தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மாதங்கி சதிதேவியை காப்பாத்தி விடுறாங்க. மான்கள் துள்ளி விளையாடுறத பார்க்கும்போது அதை அப்படியே நடனத்துல நம்மளால எடுத்துக்கொண்டு வர முடியும். மான்களோட துள்ளி விளையாடும் பாத்தீங்களா, அந்த விளையாட்டே ஒரு பாவனை தான், ஒரு நடன நாட்டியம் தான். மான் கராத்தே நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த மாதிரி இது மான் டான்ஸ் ஆடுறது எப்படின்னு சொல்லி மானை பார்த்து கத்துக்கிறதுக்காக மாதங்கி அனுப்பி வச்சதா சொல்லி எப்படியோ அம்மா கிட்ட இருந்து காப்பாத்தி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. அந்த பக்கம் கைலாய மலையில மறுபடியும் நம்ம சிவனை காமிக்கிறாங்க. இன்னும் தியானத்துலதான் இருக்காப்ல மனுஷன். பிரம்மர் சொன்ன மாதிரியே பிரம்மலோகத்துல இருந்து கைலாய மலைக்கு வந்து சிவன் முன்னாடி ஆஜராறாரு. ஒரு வணக்கம் வைக்கிறார். சிவா அப்படின்னு கூட்டதுமே கண்ணை திறக்கிறார் இவர். என் புள்ள தச்சனோட செய்கைக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு கேட்கிறார். தான் என்ன செய்யறோங்கிறது தெரியாத ஒரு முட்டா பைய அப்படின்னு திட்டுறாரு புள்ளைய. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், அவன் அசிங்கப்படுத்தினது உங்களை மட்டும் இல்ல என்னையும் சேர்த்து தான். தச்சனை நீங்க மனம் வந்து மன்னிக்கிற வர நானும் அவனை ஒரு அப்பனா கூட நான் மன்னிக்க போறது இல்ல, அந்த பிரம்மதேவராவை கூட அவனை நான் மன்னிக்க போறது இல்ல, நீங்க மன்னிக்கும் வர நான் மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு பிரம்மதேவர். இருந்தாலும் ஒரே ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிறார். என் புள்ள என்ன தப்பு பண்ணாலும் அதற்கான தண்டனையை அவனோட பொண்ணு என் பேத்தி சதிதேவிக்கு மட்டும் நீங்க கொடுத்துறாதீங்க, அப்பா பண்ண தப்புக்கு புள்ளைய தண்டிச்சிடாதீங்க அப்படின்னு பிரம்மதேவரே வந்து கேட்கிறார். பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நான் நினைவு கூறுகிறேன். பல கோடி வருடங்களுக்கு முன்பு இந்த சிருஷ்டியை நான் உருவாக்கிக்கிட்டு இருந்த சமயம், தனியால நான் உருவாக்கிக்கிட்டு இருந்த சமயம், ஏதோ ஒரு வெறுப்புல உங்களை நோக்கி நான் ஒரு பயங்கரமான ஒரு கடுமையான தவம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த தவத்தை மிச்சி நீங்களும் காட்சி கொடுத்தீங்க. நான் உலகத்தெல்லாம் உருவாக்கிட்டேன். ஆனா இந்த உலகத்துல ஆண்பால் பெண்பால்னு இரண்டு பால்களை உருவாக்கணும். நான் உருவாக்கின இந்த திருஷ்டியில ஆடவர் பெண்கள் சொல்லிட்டு எல்லா இதுலயுமே பறவைகளா இருக்கட்டும், விலங்கா இருக்கட்டும், மனுஷங்களா இருக்கட்டும், தேவர்களா இருக்கட்டும், கடவுள்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே ஆண்பால் பெண்பால்னு ரெண்டு வகையான இனத்தவர்கள் இருக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த திருஷ்டி ஜனிக்கும், மலரும், வளரும் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் தான் வேண்டி கேட்டேன். ஓர் உடலா இருக்கிற நீங்க பிரிஞ்சு உங்க உடம்புல இருந்து சக்தியை தனியா பிரிச்சு பெண்பால உருவாக்கி கொடுங்க அப்படின்னு நான் தான் உங்ககிட்ட கேட்டேன். அந்த வேண்டுகோளை ஏத்து நீங்களும் உங்க உடம்புல இருந்து சக்தியை தனியா பிரிச்சு பெண்பாளரை உருவாக்கி கொடுத்தீங்க. முழுமையில இருந்த நீங்க உங்க துணையை இழந்து தனிமைக்கு தள்ளப்பட்டீங்க. அன்னைக்கு நீங்க பண்ண அந்த மகத்தான தியாகத்துக்குனாலதான் அன்னைக்கு உலக நன்மைக்காக நீங்க பிரிஞ்சீங்களே, அதனாலதான் இன்னைக்கு கோடான கோடி ஆண்பாலும் பெண்பாலும் இப்போ எல்லா இனத்திலையும் உருவாகி இருக்கு. இனியும் நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஜெனரேஷன்ஸ் பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான தலைமுறையும் தாண்டி இப்போ உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இனியும் நீங்க சக்தியை பிரிஞ்சு தனியா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு எடுத்து சொல்றாரு நம்ம பிரம்மதேவர். தனிமையில இருக்கிற நீங்க மறுபடியும் சக்தியோட சேர்ந்து முழுமையடையணும், அதுதான் எனக்கு வேணும்னு கேட்கிறார். இருந்தாலும் சக்தியை நோக்கி கடுமையான தவம் புரிஞ்சா என் புள்ள, சக்தியே தனக்கு புள்ளையா பிறக்கணும்னு தவம் புரிஞ்சு சக்தி கிட்டேயே அந்த தவத்தை வாங்கி அவங்களையே தான் பொண்ணா சதியா இப்போ பெத்து வளர்த்துக்கிட்டு இருக்கான் என் புள்ள. சதியா இப்போ இந்த மானிட பிறவியில இருக்கிறது சாட்சாத் உங்களோட சக்தி தான், அந்த ஆதிபரா சக்தி தான். அவங்களை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு பிரம்மதேவரே கேட்கிறார். நீங்க கண்டிப்பா சதியை ஏத்துக்கணும், இதுதான் என்னோட பிரார்த்தனை வேண்டுகோள் எல்லாம். என் புள்ள பண்ண தப்புக்கு என் பேத்தியை தண்டிச்சிடாதீங்க, சக்தியை தண்டிச்சிடாதீங்க, சதியை தண்டிச்சிடாதீங்க அப்படின்னு கைகூப்பி வேண்டி கேட்டுக்கிறாரு நம்ம பிரம்மதேவரே. இந்த பக்கம் அரண்மனையில சதிதேவியோட நினப்பு ஃபுல்லா ஆணும் பெண்ணும் சேர்ந்தாப்புல இருந்த அந்த ரூபத்தின் மீதே இருக்கு. கையில வச்சிருக்க அந்த ருத்ராட்சம் என்ன ஏது அப்படின்னு விசாரிக்கிறாங்க. இதுக்கு நம்ம சதிதேவி அவங்களோட பிளாஷ்பேக்க பேச ஆரம்பிக்கிறாங்க. எபிசோடு 1ல இவங்களுக்கு அந்த ருத்ராட்சம் கிடைச்சதுல இருந்து அதுக்கப்புறம் தாமரை மலர்ல இவங்களே இவங்களை மறந்து ஹரின்னு எழுதுறதுக்கு பதிலா சிவம் அப்படின்னு எழுதுனாங்க. அது வரைக்கும் எல்லாமே என்னையும் மீறி நடந்த செயல், எதற்காக நடந்த செயல்னு எனக்கு இப்ப எல்லாம் தெரிஞ்சு போச்சு. சிவனுக்காகவே ஜனித்தவள் நான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ருத்ராட்சத்துல ரெண்டு பக்கத்துலயும் அப்படியே கயிறு கட்டி இவங்களோட கையிலேயே அதை அணிந்து கொள்கிறாங்க. இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன் தெரியுமா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா, நீங்க சொன்னது உண்மைதான். காதல் இதயத்துல ஆரம்பிச்சு அப்படியே உடம்பு முழுக்க பரவும் அப்படின்னீங்க. அதே மாதிரிதான் இப்போ என் உடம்பு முழுக்க பரவி இந்த பிரபஞ்சத்துக்கு மேலேயே படர்ந்து போய்கிட்டு இருக்கிற மாதிரி நான் உணர்றதா சொல்றாங்க. இனியும் என்னால இந்த ரகசியத்தை பேணி காத்துக்கிட்டு இருக்க முடியாது. சிவனுக்காகவே பிறந்தவனா, சிவனை காதலிக்கிறவனா அப்படிங்கிற இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லணும்னு ஆசைப்படுறதா சொல்றாங்க. தனக்கு கிடைச்ச இந்த சந்தோஷத்தை எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அன்னைக்கு நீங்க சொன்னீங்களே, பாட்டின் மூலமாவும் நாட்டியத்தின் மூலமாவும் மனசுல இருக்கிறத ஓப்பனா நீங்க ஏகப்பட்ட பேர் முன்னாடி நீங்க பாடலாம். அதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுப்பாங்க, புரியாதவங்க வெறும் இசையை மட்டும் ரசிப்பாங்க. இன்னைக்கு நடக்க போற அந்த விசேஷத்துல எல்லாருக்கும் முன்னாடியும் என் மனசுல இருக்கிறத பாட்டா நடனமா நான் எடுத்து காமிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க நம்ம சதிதேவி. இன்னைக்கு என்னோட நடனத்தை பாக்குறதுக்காக அந்த சிவனே வருவாரு, என் நடனத்தை பார்த்து ரசிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. மாதங்கிக்கு சந்தோஷம். தன்னோட சிஷ்ய இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவங்களுக்கும் சந்தோஷம். பரவாயில்லையே, காதல் விஷயத்துல எனக்கே பாடம் எடுக்கிற ரேஞ்சுக்கு பெரிய பொண்ணாயிட்ட அருமடி அப்படின்னு பாராட்டுறாங்க மாதங்கி. உன்னோட இந்த சிரிப்பு இனி எத்தனை வருடமானாலும் அப்படியே நிலைச்சிருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதா சொல்றாங்க. இன்னைக்கு நான் உனக்கு ஒரு ஆசி வழங்குறேன், என்னைக்கு நீ சந்தோஷமா இருக்கணும், உன்னோட கனவுகள் எப்பவுமே நிறைவேறும். ஈசன் உன்னோட இந்த இன்பங்கள், உன்னோட இந்த சந்தோஷம் எல்லாத்தையும் பறிச்சா கூட பரவாயில்ல, ஆனா கடைசியில உன்னோட ஆசைகளை அவர் நிறைவேற்றினா போதும், உன்னை அவர் ஏத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பக்கம் பிரம்மதேவரும் சிவனும் இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பிரம்மதேவரே, தட்சனோட செய்கைகள் எதுவுமே என்ன சலனப்படுத்தவில்லை, என்னை சங்கடப்படுத்தவும் இல்லை. இருந்தாலும் ஒரு செடியிலிருந்து பூவை பறிச்சிட்டீங்கன்னா அந்த பூவை மறுபடியும் அந்த செடியோட இணைப்பது சாத்தியமே இல்லை. அதே மாதிரிதான் என் உடம்புல இருந்து பிரிஞ்சு போன அந்த ஆன்மா மறுபடியும் என் உடம்போட இணைகிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறாரு சிவன். நீங்க படைச்ச இந்த திருஷ்டியோட அடிப்படை விதியே அதுதானே, அதுதானே உங்க திருஷ்டியோட ஆதாரம். அதனால தேவி சதியை என்னோட சேர்த்து வைக்கணும்னு நீங்க முயற்சி பண்றீங்களே, அது பயனளிக்காதுங்கிறாரு, அது வீணுங்கிறாரு. சக்தியை நான் என்னைக்கோ தியாகம் செஞ்சுட்டேன், அதனால தியாகித்த அந்த சக்தி எந்த ரூபத்தில் திரும்ப வந்தாலும் அதை ஏத்துப்பது அப்படிங்கிறது சாத்தியம் இல்ல அப்படிங்கிறாரு நம்ம சிவன். சொல்லிட்டு மறுபடியும் தியானத்துல மூழ்கி போறாரு. பிரம்மதேவரும் வணக்கம் போட்டுட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. எதுக்கு மனுஷன் இப்படி அடம்பிடிச்சிட்டு இருக்காப்ல தெரியல, எங்க போய் முடிய போதோ. இந்த பக்கம் அரண்மனையில மாதங்கியும் நம்ம சதிதேவியும் பேசிட்டு சதி அப்படியே அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அப்படி போகும்போது பார்த்தா இவங்க பேசிக்கிட்டு இருந்தது யாரோ ஒட்டி கேட்கிற மாதிரி இருந்திருக்குங்க. யாரோ ஒட்டி கேட்ட அந்த நிழல் அப்படியே இவங்களை நோக்கி வருது, நம்ம மாதங்கியை நோக்கி வருது. யாரா அந்த மேட்டர் எல்லாம் கேட்டா அப்படின்னு பார்த்தா செம ஷாக்கு. நம்ம சதியை பெத்த அவங்க தாய், நம்ம சதியோட அம்மா தான் இந்த மேட்டர் எல்லாத்தையும் அப்படியே கேட்டிருக்காங்க. எல்லா மேட்டரையும் ஒட்டு கேட்டுட்டு அப்படியே பயங்கர கோவத்தோட நம்ம மாதங்கியை நோக்கி வராங்க. மாதங்கி மாட்டிக்கிட்டா. இவங்க பொண்ணு லவ் பண்ற மேட்டர் இப்ப இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்து என்ன ஆகும் நெக்ஸ்ட் எபிசோட்ல.